Welcome to Moorthi auto consulting Salem. இப்போ வந்து என்ன வண்டி பார்க்க போகிறோம்னா 2009 கடைசி 10 TATA Ace HD. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஓனரில் இருக்குது. FC ஒரு வருஷம், insurance ஒரு வருஷம் எல்லாம் எடுத்து கொடுத்துடலாம் லைவில். நாலு டயருமே ஒரிஜினல் தான். பார்த்தீங்கன்னா ஓப்பன் பாடியில் இருக்குது. கண்டெய்னர் வேணாலும் போட்டு கொடுத்துடலாம். பாருங்கள், நீட்டாக இருக்கும். பார்த்துட்டிங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற எல்லா வண்டியுமே அப்படியே காட்டுறோம் பாருங்கள்.
என்னென்ன வண்டிண்ணா அவைலபிளாக இருக்குது?
எல்லா வண்டியுமே இருக்குது. தோஸ்ட்டு, பிக்கப்பு, டாடா ஏசி, 5 போல்ட்டு தோஸ்ட்டு, படா தோஸ்ட்டு, சூப்பர் ஏசி மென்ட்டு, இங்கே இருக்கிற எல்லா கண்டெய்னரும் கொடுக்குறது தான்.
இப்போ இங்கே இருக்கிற கண்டெய்னர் எல்லாமே இங்கே இருக்கிற.
கண்டெய்னர்லாம் அவைலபிளாக இருக்கும். இதுக்கு லோன் ஃபெசிலிட்டியும் பண்ணிக்கலாம். லோன்லாம் பண்ணி கொடுத்துடலாம், நம்மளே லோன் பண்ணி கொடுத்துடலாம். இன்டீரியர்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கும். ஒரு நல்ல லோ மாடல் வண்டி தேடிட்டு இருப்பீங்க யாராக இருந்தாலும் வாங்க, சேலம் Moorthi auto consulting.